உங்கள் மேலே கவனமாக இருங்க. உங்களை கொண்டாடுத்தான் அவங்க வந்துக்கிறீங்க. உங்களுக்கு தான் இந்த கடவுள் சந்தர்ப்பம் கொடுத்துக்குது. நீங்கள் இன்னொருத்தர் நிரூபிக்கிறதுக்கு வரல. இந்த ஆறாவது அறிவு வச்சு என்ன பண்ணுகிறீங்க?
இன்னொருத்தவங்களை நிர்வகிக்கிறது தான் முயற்சி பண்ணிட்டே இருக்கு.
ஐயோ பாவமா இல்லை, பிச்சைக்காரனாங்கிறான், வணக்கம் பண்ண டாக்டர் திமிரா தான் போகிற மாதிரி இருக்குது. உள்ளே ஏங்குறான் ஒருத்தனை நம்மளை பார்த்து ஏந்துக்கவே இல்லை. ஐயோ அட்டன்ட்டு கிட்ட சொல்லலாம் டாக்டர் வராருன்னு. ஜட்ஜை பார்த்தா இன்னும் கேவலமாக இருக்குது. ஜட்ஜி வரார், ஜட்ஜி போறார், என்ன புரியுதா? ஏன் நீதிமன்றம் இன்னும் தீர்ப்பு வழங்கவே இல்லை. எங்களை பார்த்து நீங்கள் ஏந்துக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. ஏன்டா அவன் சூத்து அவன் உட்காந்துக்கிறான், நீ ஏன் உன்னை பார்த்து ஏந்துக்கணும் கேட்டான்? நான் ஒருத்தனாச்சான் சார் நாங்கள் எங்கள் சூத்தில் உட்காந்துக்கிறோம், நீங்கள் வந்தால் ஏன் ஏந்துக்கணும்னு கேட்டான். இல்லை அவனாச்சும் சிந்திச்சானா? நம்ம வந்து நின்றுங்கிறோம், நம்ம வந்து உட்காந்துன்னு போகிறோம், அவனுக்கு ஏன் ஏந்துக்கணும்னு கேட்டானே எப்பனா? என்னவா அதுக்கு பேர்? என்ன அதுக்கு பேர்? ஒரு புதுசாக ஒரு பேரை வச்சு கண்டுபிடிச்சிக்கிறான். அடிமைத்தனமா மரியாதையா? டேய் உன்னை பார்த்து எழுந்துக்கிறோம் எப்படா உங்ககிட்ட நேர்மையாக பேசுவான்? பயந்து தானே பேசுவான். அப்புறமா எங்கடா அங்கே நீதி இருக்கும் சொல்லு? நீதி இருக்கும் எப்படி இருக்கும்? எப்படி தான் பேசுவான்? அப்புறமா அவங்ககிட்ட எங்க சுதந்திரமா பேசணும்? ஒரு குற்றவாளி கூண்டில் நிற்க வச்சு கையை கட்டுறான்ட்டு எப்படி பேசுவான் அவன்? எப்படியா பேசுவான்? அவன் தோன்றதெல்லாம் பேச முடியும்? அப்புறமா பயம்புத்திட்டு பேர் எங்கேயா நீதி கிடைக்கும்? இன்னும் இதுவே இன்னும் இந்த உலகமே திருந்தலைன்ற நான் இங்கே இல்லை, நான் இந்த பேட்டர்ன் எல்லா உலகத்துலையுமே இருக்குது. நான் தான் இதெல்லாம் யோசிக்கிறேன், நான் தான் கேட்குறேன் இந்த கேள்வி. புரியுதா அந்த கேள்வி? கரெக்டாக இல்லையா? உனக்கு சந்தர்ப்பம் கொடுக்கணும்னா நீ எப்படி என்ன கூட சமமாக பேசுவ? நான் வந்தால் நீ எழுந்துக்கணும்னா நீ எப்படி என்ன கூட சமமாக பேச முடியும்? அப்புறம் அப்போ ஆறாவது அறிவு என்ன பண்ணி வச்சுக்கிறான்?
நடிக்க தான் செய்யலாம்.
ஒரு நாய் எப்படி பழக்கம் முத்தி முடியுமா? பட்டாயாவுக்கு போனோம், புலியை வச்சு நின்று விளையாண்டுருந்தான். ஒரு புலி ஒத்துக்கவே இல்லை கச்ச வரைக்கும். இவன் உஷாரா என்ன பண்ணிட்டான், அந்த புலியை மட்டும் அந்த ஜூலேருந்து வெளியே அமுச்சு விட்டான், அந்த கேம்லேருந்து வெளியே அமுச்சு விட்டான். அவங்க என்ன கூட வந்தவங்களெல்லாம் சொன்ன, பாடுறா அந்த புலி நான் தான். புரியுது என்ன சொல்றதுன்ட்டு சிந்திக்கணும். கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது நியாயம்னு புரியும், இல்லைன்னா புரியாது. இவர் மட்டும் என்ன நீதிபதி கிட்ட போய் கை கட்டாமல் இருந்தாரான்னு கேள்வி கேட்பீங்க, கரெக்ட் தானே? வேறு வழி இருக்குதான்னு கேட்குறேன். நரிகள் நிறைந்த இடத்துல நான் போய் குலைக்கலாமா ஊழ இடணுமா? நரிகள் நிறைஞ்ச இடத்துல நான் குறைக்கவா நாயின்ட்டு நரின்ட்டு ஊழையிடவா? ஏன் நான் நாயும் இல்லை நரியும் இல்லை ஓனா என்ன பண்ணலாம்? புரியுதா? இந்த உலகம் அசிங்கத்தில் இருக்கிறதுனால நான் என்ன செஞ்சாக வேண்டியதாக இருக்குது. இப்போ ஆறாவது அறிவு வச்சு நடிக்கவா உண்மையாக இருக்கவா? ஆறாம் அறிவு வச்சு நடிக்கவா உண்மையாக இருக்கவா?